அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு வேலைவாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பணியிடங்கள். டிப்ளமோ, டிகிரி, இன்ஜினியரிங் படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். தமிழ்நாடு அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை துறையில் காலியாக உள்ள உதவி பொறியாளர், இளநிலை பொறி பொறியாளர், வரைவாளர் உள்ளிட்ட பணியிடங்களை நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மொத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் நேரடி நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளன. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் விண்ணப்பித்து விண்ணப்பிக்கலாம். தேர்வு முறை: இந்த பணியிடங்களுக்கு எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். எழுத்துத் தேர்வு இரண்டு தேர்வுகளாக நடைபெறும். முதல் தேர்வில் சம்பந்தப்பட்ட பாடப்பகுதியிலிருந்து இரநூறு வினாக்கள் முந்நூறு மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். இதற்கான கால அளவு மூன் மூன்று மணி நேரம். இரண்டாம் பகுதியில் எழுபத்தைந்து பொது அறிவு வினாக்களும் இருபத்தி ஐந்து திறனறி வினாக்களும் மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு கேட்கப்படும். இரண்டு பகுதிகளுக்கான மொத்த கால அளவு மூ மூன்று மணி நேரம். விண்ணப்பிக்கும் முறை: இந்த பணியிடங்களுக்கு T N M A W X dot you can apply dot com என்ற இணைய பக்கம் மூலம் ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மீண்டும் ஒருமுறை, தமிழக அரசு வேலைவாய்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பணியிடங்கள். டிப்ளமோ, டிகிரி, இன்ஜினியரிங் படித்தவர்கள் இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான பயிற்சி வகுப்பு யூனிக் அகாடமியில் வீக்கெண்ட் சனி ஞாயிறு தினங்களிலும் மற்றும் daily class morning ten to one ஒரு batch, evening six to nine ஒரு பேட்ச். இது வந்து நேரடி வகுப்புகள். ஆன்லைன் மூலம் இரவு ஏழரை மணி முதல் ஒம்பது மணி வரை ஒரு பேட்சும், காலை ஐந்து மணி முதல் ஆறு முப்பது மணி வரை ஒரு பேட்சும் நடைபெறும். அதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
அட்மிஷன் தொடர்பு கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: Unique Academy, பதினாறு, அத்வைத ஆசிரமம் ரோடு, புதிய பேருந்து நிலையம் அருகில், சேலம் ஆறு மூணு ஆறு சைபர் சைபர் நாலு என்ற முகவரியிலும் தொடர்பு கொள்ள தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four மற்றும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு அட்மிஷன் மற்றும் இந்த தேர்வு சம்பந்தப்பட்ட கேள்விகளை, சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். நன்றி. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.